திருக்குறள் அதிகாரம் நான்கு அறன் வலியுறுத்தல். குறள் முப்பத்தி ஒன்று. சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எனவோ உயிர்க்கு. குறள் முப்பத்தி இரண்டு. அறத்தினூங்கு ஆக்கமில்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. குறள் முப்பத்தி மூன்று. ஒல்லும் வகையான் அறிவினை ஓவாதே சொல்லும்வாய் எல்லாம் செயல். குறள் முப்பத்தி நான்கு. மனத்துக்கண் மாசிலான் ஆதலால் அனைத்தும் அறன் ஆகுல நீரப் பிற. குறள் முப்பத்தி ஐந்து. அழுக்காறு அவாவகுழி இன்னாச்சொல் நான்கும் இழுக்காறு இயன்றது அறம். குறள் முப்பத்தி ஆறு. அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றாத் துணை. குறள் முப்பத்தி ஏழு. அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. குறள் முப்பத்தி எட்டு. வீழ்நாள் படாஅமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வடியடைக்கும் கல். குறள் முப்பத்தி ஒன்பது. அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்தான் புகழும் இல. குறள் நாற்பது. செயற்பால தோறும் அறனே ஒருவற்கு உயற்பால தோறும் பழி. இதுபோன்ற வீடியோக்களை மேலும் பார்வையிட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.